இன்று குடும்பம் அமைதியான சூழ்நிலையில் வாழ வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தோடு இதை நான் சொல்கிறேன். சொல்லக்கூடாது வெளி உலகத்துக்கு. அதாவது சிவகங்கையிலேருந்து ஒரு மேக்சிமம் ஒரு எ எழுபத்தஞ்சு கிலோமீட்டர்லேருந்து நூறு கிலோமீட்டர் சுற்றளவுக்கு, ஏன் ராமேஸ்வரம் ஒரு நூற்றம்பது கிலோமீட்டர் கூட சொல்லலாம். ஒரு ரவுண்டை வச்சா க சிவகங்கை மாவட்டத்திலேருந்து எல்லாருக்கும் தெரியக்கூடிய ஒரு ஆலயம். அந்த ஆலயத்தினுடைய சக்தி என்னன்னு தெரிஞ்சவங்களுக்கு நம்ம சொல்ல தேவையில்லை. ஆனால் வெளி உலகத்துக்கு சொல்லக்கூடாது. காரணம், ஒரு சில தவறுகள் செய்கிறவர்களை த அதாவது ஊழ்வினை கர்ம வினை காரணமாக ஒரு சில தருவ தவறு செய்வாங்க. அந்த தவறுக்கு உடனேக்குடனே, அதாவது அரசன் அன்று கேட்பான் தெய்வம் நின்று கேட்பம்பாங்க. ஆனால் இந்த ஆலயத்தில் அப்படி இல்லை, உடனுக்குடன் பனிஷ்மெண்ட். இப்போ மற்ற மாவட்டங்களை காட்டிலும் தமிழ்நாட்டில் சிவகங்கை, ராம்நாடு, திருநெல்வேலி, மதுரை இந்த மாதிரி ஏரியாவில் யாராவது ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்கிறீங்களே, சங்க அறுத்தே விடுவாங்க. அதுலேயும் நல்லா பாருங்கள், எத்தனையோ தடவை பேப்பர்களில் பாருங்கள், நான் பார்த்துருக்கேன். தன் மனைவி, நல்லா பாருங்க, தன் மனைவி தப்பாக போனவ போயிட்டா அப்படின்ட்டு என்ன செஞ்சேன், ஒருத்தன் வெட்டி சங்காரமாக கூ கறிக்கடையில் கறி வெட்டுறது மாதிரி வெட்டி திராசு பட்டி கூட வித்தானா, விற்கிற கடை மாதிரி போட்டானா. அப்போ எதுக்கு? அதாவது அவனுக்கே தெரியும் கொலை பண்ணுறது பாவம் என்னன்னு. ஆனால் இந்த சமுதாயம் நல்லா பாருங்க, இந்த சமுதாயம் நம்மளை காரி துப்புமே, அவமானப்படுத்தணுமே, தலகுனியணுமே அப்படின்ட்டு தன் மனைவியை வெட்டி கூறு போட்டு திராசு பள்ளிக்கூட ப திராசு படிக்கல்லோட உட்காந்தானா. பேப்பரில் பார்த்துருக்கேன். அப்போதைக்கு வந்து டிவி அதிகமாக இல்லை, டிவி சேனல் இல்லை, பேப்பரில் போட்டிருந்தேன், மனைவியை வெட்டி கொண்டு இந்த மாதிரி க கறி வியாபாரம் செய்தோடு உட்கார்ந்தவர் அப்படின்ட்டு. எதுக்கு சொல்கிறேன்னா, நல்லா பாருங்க, ஆண் ஆயிரம் குட்டியச்சுவர் தாண்டினாலும் அவனை இந்த உலகம் ஏற்றுக்கொள்ளுது. முன்னாடி விட்டு பின்னாடி பேச மாட்டேன், பொறாமப்படுவாங்க. டீ கடையில் உட்காந்துக்கிட்டு, இந்த அவன் முண்டாட்டியை வச்சிருக்காண்டா, இவன் முண்டாட்டியை வச்சிருக்காண்டா அப்படின்னு டீ கடையில் பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் தன் மனைவி தன் மனைவி ஒழுக்க குறைபாடு அப்படின்னா தாயோ தங்கையோ தன் மனைவியோ யாராவது சொல்லிட்டா என்ன ஆகும்?
வர இன்னைக்கு நூற்றுக்கு தொண்ணூறு பெர்சன்ட் போலீஸ் ஸ்டேஷனில் வர்ற வழக்குகளுக்கு அடிப்படை காரணம் இதுதான். அப்போ ஒரு குடும்பத்தில் எப்போ ஒழுக்கம் அப்படிங்கிறத நம்மளுடைய முன்னோர்கள் வச்சது வினை. அப்போ வினையத்தான் சொல்லணும். இன்னைக்கு இப்போ வெளிநாடுகளெல்லாம் என்ன செய்கிறாங்க, மோதிரத்தை மாற்றிக்கிட்டு போகிறாங்க. உனக்கு பிடிக்கல எனக்கு பிடிக்கலைன்னா போய்கிட்டே இருக்காங்க. இந்த காலம் மாதிரி இப்போ இன்னைக்கு சர்வசாதாரணமாக போயிடுச்சு. இப்போ பாயிண்ட்டுக்கு வர்றேன். ரெண்டு குழந்தை தன்னுடைய ரத்தத்தை நல்லா பாருங்க, தன்னுடைய கணவனுக்கு துரோகம் பண்ணுவாள், ஆனால் தன்னுடைய குழந்தைக்கு த எந்த துரோகம் பண்ண மாட்டான்னு நான் படிச்சிருக்கேன், நேராக பார்த்துருக்கேன். ஆனால் இப்போ தலகால மாறி போச்சு. இன்னைக்கு நம்ம வாழ்ந்தா போதும்னு ரத்தத்தை கொடுத்து பத்து மாதம் சுமந்து பிள்ளையை விட்டுப்புட்டு பத்து அதாவது பதினஞ்சு வயசு பையங்க பன்னெண்டு வயசு பையங்களை எல்லாம் ப விட்டுப்புட்டு தன்னுடைய குழந்தைகளை விட்டுப்புட்டு வசதிக்காக நம்ம கணவன் வறுமையில் இருக்கிறான், இல்லை உடல் சே உறவு பத்தாமல் இருக்கிறேன் அப்படின்ட்டு பெர்மனண்ட்டாக அட கண்டும் காணாமல் இருந்தால் கூட ஒரு இது சொல்லலாம், குடும்பம் கெட்டு போயிடக்கூடாது அப்படின்ட்டு நினைக்கலாம். பப்ளிக்காகவே சொல்லிட்டு வாட்ஸ்அப்பில் போட்டுட்டு பிளா நம்பர்களை பூரா பிளாக் பண்ணிட்டு போகிற நிலைமை இந்த ஃபோனில் வந்து இப்போ ஒவ்வொரு அழுகுரலும் கேட்க முடியல. என் மனைவிக்கு மூணு மாதத்துக்கு முன்னாடி ஓடி போயிட்டா, மூன்றரை மாதம் ஆச்சு. என் எல்லார் விட்டு ஃபோனு, என் மயம்ட்டு ஃபோனு, என்ட்டு ஃபோனு, எங்கள் முக்கியமான யார் யார் விட்டு ஃபோன் நம்பரோ அவ்வளோ நம்பரையும் பிளாக் பண்ணிட்டா. இவ்வளவுக்கு அவர் ஒரு கோயில் பூசாரி. அந்த மாதிரி சொன்னால் அந்த குடும்பத்தை என்ன காப்பாற்றுறது? இந்த ரெண்டு பையங்களுடைய மனநிலைமை பெண்களை பற்றி என்ன நினைப்பேன்? அப்போ பெண்களுடைய ம பெண்கள் பூராமே இப்படித்தான். பெத்த தாயை இனிமே அவன் எப்படி மதிப்பேன்? நாளைக்கு இவன் ரோட்டில் பெத்த புள்ள ரோட்டில் போயில இந்தா பரா அப்படின்னு மற்ற பயலுக இவனுடைய அம்மாவை குறை சொன்னால், கேலிய கேவலமாக பேசுனா இவன் என்ன செய்வேன்? அவங்களோட சண்டை போட்டுக்கிட்டு மல்லு கட்டிக்கிட்டு இவன் தீவ இவன் தப்பான வழியில் போய் சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு போவேன். ஸோ இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். பெண்கள் மட்டுமில்லை, அதே மாதிரி ஆண்கள். ஆண்களுக்கு இப்போ ஒரு சிலர் தான் எங்கள் ஆண்கள், ஆனால் பெண்கள் தான் எங்கள் நிறையா சொல்கிறாங்க. ஏன்னா ஆண்கள் வந்து இப்போ இப்போ உடம்புல வந்து ரொம்ப வீக்னஸ் ஆகி போய் நரம்பு தளர்ச்சி ஆகி போய் ஆண்கள் கூட அந்த தவறுகள் வந்து கொஞ்சம் குறையுது. ஆனால் பெண்கள் வந்து பெண்களை வந்து ஆண்கள் அழுகிற அழுகை வந்து இப்போ அதிகமாகி போச்சு. அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணுங்கிறதுக்காக இந்த இதை நான் சொல்கிறேன். இல்லாட்டினா இந்த கோயிலை சொல்ல மாட்டேன். அப்படி என்ன இருக்குது அந்த கோயிலில் அப்படின்னா, நான் இப்போ எனக்கு யாராவது ஒருத்தர் எதிரி இருக்கிறேன்னு வச்சுக்கிறீங்களே, அவனை போய் அடித்து நான் மல்லு கட்டினேன்னா கோர்ட்டுக்கு, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும், கோர்ட்டுக்கு போகணும், நாங்கள் வாய்தாக்கு போகணும். இதில் இந்த தீர்ப்பு வரக்கு எத்தனை வருஷம் ஆகும்? அதுக்கடையில் கடைசியாக என்ன செய்வாங்க? கூப்பிட்டு இப்போ சமரசம் பேசி கேஸ் இல்லாமல் பண்ணி விட்ருவாங்க. கடைசியாக அடித்தவ அட அவனால் ஒரு மன உளைச்சல் வாங்கின நானும் அவனும் சர்வசாதாரணமாக விட்டுருவாங்க. ஆனால் இந்த ஆலயத்தில் வந்து காசு வெட்டி போட்டால் ஒரு ரூபாய், அந்த ஒரு ரூபாயில் எவ்வளவு பெரிய ச கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய விஷக்கிருமியாக இருந்தாலும் சரி, அந்த கோயிலில் காசு வெட்டி போட்டால் அவன் சேப்டர் முடிஞ்சிச்சு. நான்லாம் தர்மத்துக்கு மீறி போகிறவன் எவனாக இருந்தாலும் சரி போட்டு விட்டுருவேன். எத்தனை பேரை கொன்றிருக்கேன்னு எனக்கே தெரியாது. அவங்கள பிடிச்ச தோஷமோ என்னமோ என்னைய பிடிச்ச ஆட்டுதுன்னு நான் நினைக்கிறேன். அதாவது நம்மளுக்கு ஒரு எதிரின்னு ஒருத்தன் உதிச்சிட்டேன், அவனை நம்ம கொல்ல முடியாது, அடிக்க முடியாது, அடிக்க வேண்டாம், கொல்ல வேண்டாம், எதுவும் செய்ய வேண்டாம். வெறு வெறுன்னு அம்மா தாயே ஒரு சொட்டு கண்ணீர் போட்டு ஒரே வெட்டு, ஒரு ரூபாய் செலவு, ஒரு ரூபாய் செலவுல நம்ம குடும்பத்தை பொண்டாட்டியில ஆசை பாட்டி அரசனை பார்த்த கண்ணுக்கு புருஷனை பார்த்தா பிடிக்காது அப்படின்னு பாட்டே இருக்கு. ஏன்? அரசன் கொழு கொழுன்னு இருப்பேன், நல்லா சாப்பிட்டு தங்கம் வைரமாக போட்டிருப்பேன். ஆனால் வறுமையில் இருக்கிற பெண்களுக்கு தான் புருஷன் பிச்சைக்காரனா அழுக்கு துணியோட வறுமையாக இருக்கிறவனை பிடிக்குமா? பிடிக்காது. அதனால தான் அந்த காலத்திலே பாட்டே பாடிட்டேன், அரசனை பார்த்த பெண்ணுக்கு புருஷனை பார்த்தா பிடிக்காதுன்னு. இன்னைக்கு செல்போன் வந்துச்சா சொல்லவா வேண்டும், அழகா என்னென்ன பண்றாங்களோ எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த திருவிளையாடலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணுமா? கத்தி சிந்த கத்தி எடுக்க வேண்டாம், ரத்த சிந்த வேண்டாம். மகாத்மா காந்தி வழியில ஒரு ரூபாய் ஒரு ரூபாய் செலவுல இந்த அதாவது தவறான உறவுகளை ஒரு புள்ளி வைக்கணும். தாயே என் குடும்பம் சீரழியுது, ஆனா ஒண்ணு, நீ பிச்சைக்காரனா அது எந்த உழைக்காம உழைக்காம ஊரை சுத்திக்கிட்டு பெரிய பந்தாவா அதெல்லாம் அந்த அம்மனுக்கு தெரியும். மேற்கொண்டு உன்னைய காலகை முடக்கி போட்டு வாதத்தில் படுக்க போட்டு நீ அப்புறம் அனாதையா ரோட்டில் பிச்சை எடுக்கணும். ஸோ உடல் உழைப்பால் உழைச்சி குடும்பத்தையும் காப்பாற்றணும். அது மாடி வீடு கட்ட தேவையில்லை, மன வயிறார சாப்பாடு இருக்கு, நீ வழிபாட்டு. இன்னைக்கு எவ்வளோ இன்னைக்கு வேலைக்கு ஆள் கிடைக்காம, இன்னைக்கு ஆயிரம் ரூபா சம்பளம் கொடுத்தா கூட வேலைக்கு ஆள் கிடைக்காம இருக்கு, அந்த நிலைமையில இருக்கு. ஸோ நீ ஒழுங்கா இருந்து உன்னுடைய குடும்பம் தவறான வழியில் போனால் ஒரு சொட்டு கண்ணீர் சிந்து ஒரு ரூபாயில அவன் எவ்வளவு பெரிய அயோக்கியனாக இருந்தாலும் சாட்சிபுரம் உயர. அது மட்டும் இல்லை, இவங்களுக்கு நான் குடும்பத்தை மட்டும் இல்லை, உங்களுடைய வாழ்க்கையில எவனாவது ஒருத்தன் சொத்தை பறிக்கிறேன், சொத்தை அபகரிச்சிட்டேன், இப்போ இல்லை பணம் காசை கொண்டுட்டு போயிட்டேன், இப்போ மோசடி பண்ணிட்டேன் பாருங்க. இப்போ எவ்வளவு பேர் ஆயிரம் பேர் ஐயாயிரம் பேர்கிட்ட என்ன செய்யறது, சீட்டு வசூல் பண்ணுறது, பண்ணிட்டு வீட்டை நாட்டை விட்டே ஓடி போயிடுறது. பேங்குகளை க வாங்கிக்கிட்டு நாட்டை விட்டு ஓடுற மாதிரி ஒரு ஊரில் வந்து பந்தாவாக சே ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறது. நல்லா ஃபஸ்ட்டு ஒரு ஒரு வருஷத்துக்கு அப்படி இப்படி பண்ணி பெரிய பந்தாவாக அந்த அவனுக்கு கொடுத்துருக்கேன் இவனுக்கு கொடுத்துருக்கேன்னு போய் என்ன செய்யும், நம்ம மக்கள் பூரா விழுந்துருவாங்க. விழுந்தவொடனே அவன் எல்லாத்தையும் மொத்தமாக சீட்டை பூரா காசை பூரா கோடிக்கணக்காக சொல்லிட்டு ஓடி போயிடுவேன் ஓடி போயிடுவேன். அந்தந்த ஏரியாவில் உள்ள காவல் நிலையம் மேலே உள்ள அதிகாரிகள் எல்லாத்தையும் எப்படி என்ன பண்ணுவாங்களோ மை மந்திரம் பண்ணி கோர்ட்டில் ஸ்டே ஆர்டர் அந்த ஆர்டர் பண்ணி அவன் தப்பிச்சுட்டு போயிடுவேன். இந்த மாதிரி ஆளுகளையும் ஒரு ரூபா. அப்போ இந்த மாதிரி தமிழகத்தில் மட்டும் இல்லை, இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகத்திலேயே ஒரே ஒரு ஆலயம். அந்த ஆலயத்துக்கு இன்னும் நாலு நாள், இன்னைக்கு தேதி பங்குனி சாரி ஆவணி பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, நாலே நாலு நாள் தான் இருக்குது கும்பாபிஷேகம். முடிஞ்சா கும்பாபிஷேகத்துக்கு வாங்க. கொல்லங்குடி ஊர், சிவகங்கை மாவட்டம், சிவகங்கை பேருந்து நிலையத்தில் இருந்து கரெக்டாக இப்போ ஒரு பதினஞ்சு கிலோமீட்ரு. இங்கிட்டு வந்து காரைக்குடியிலேருந்து வர்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சென்னையிலேருந்து வந்து சென்னை வாங்க, தப்பே இல்லை. நீங்கள் ஆயிரம் தடவை கோர்ட்டுக்கு போய் வயதாவுக்கு போய் அலையிறதை காட்டிலும் இங்கே ஒரு தடவை வாங்க. இப்போ திருநெல்வேலியில் இப்போ பிரச்சனை, கன்னியாகுமரியில் பிரச்சனை, எங்கெங்கேயோ பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் ஆண் பெண் யார் யாருக்கு கண்ணீரை வர வைக்கிறாங்களோ அவங்களுக்கு பூரா ஆப்பு வைக்கணும்னா இந்த ஆலயம்தான். அப்படிங்கையில் சிவ இப்போ ப பரமக்குடி, ஐயா பரமக்குடி ஏரியானா ராமேஸ்வரம் வரைக்கும் தெரியும். கொல்லங்குடினா எது என்னென்னு, கொல்லங்குடி காளியத்தானே. ஏன்னா ராமேஸ்வரத்துலேருந்து நடந்து வர்றவங்க அந்த கும்பாபிஷேகத்துக்கு மேக்சிமம் ச சின்ன ஆலயம் வந்து பாருங்கள், ரொம்ப பெருசு இல்லை, மதுரை மாதிரி இல்லை, எங்கள் ஊர் மாதிரி பெரிய ஆலயம் இல்லை, சின்ன ஆலயம். ஆனால் மேக்சிமம் ஒரு லட்சம் பேர் கண்டிப்பாக வருவாங்க. காரணம், அந்த மாதிரி ஒரு துடியான தெய்வத்தை எங்கேயும் பார்க்க முடியாது. ஏய், நம்மளுக்கு கெடுதல் பண்ணிட்டு அமெரிக்காவுக்கு போட்டுங்க. உங்கள் இப்போ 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 அன்னைக்கு ஒருத்தர் எழுதாரு, என் முன்னாடியை கூட்டிகிட்டு போய் அவன் கண்ணுக்கு இப்போ பக்கத்தில் பத்து கிலோமீட்டரில் வச்சுருக்கேன். அப்போ இவருக்கு எவ்வளோ வேதனையாக இருக்கு. இந்த மாதிரியா என்னன்னு கேட்டால் போய் போலீஸ் ஸ்டேஷனில் போய் ரிப்போர்ட் பண்ணியான்னா இல்லை ஜெயிக்க முடியாது, அவன் வசதியானவன், அவன் மேற்கொண்டு ஆளை வச்சு என்னை கொண்டு வருவேன் அப்படிங்கிறார். ஸோ இந்த மாதிரி ஆளுகளை போய் நம்ம ஒன்றும் செய்ய வேண்டாம். இங்கே வந்து இந்த கால் சன்னதியில் மிதித்து ஒரு க ஒரு சொட்டு கண்ணீர் விட்டால் போதும், பிரிச்சு புறம் பிரிச்சு அந்த அம்மன். சரியா? அந்த மாதிரி ஆலயம். எதுக்கு நான் இதை சொல்கிறேன்னா, இதை இந்த சொல்கிறது கூட பாவமாக நினைக்கிறேன். ஏன்னா அவனுடைய ஒரு உயிரே எடுத்து போகிறேன், கைகால விளங்காம பண்ணிடுறேன், அவன் குடும்பத்தை நாசம் பண்ணிட்டு போயிடுறேன். கே வந்து பாருங்க, அந்த இறங்கிட்டு அப்போ அந்த கொல்லங்குடி காளித்தாவில் காசு வெட்டி போடுவாங்க நம்மள கேட்குமான்னு கேளுங்க.
ஊர் உலகமே இங்கே வர்றவங்களுக்கு பூரா சொல்லுவாங்க. இதில் இன்னொரு உதாரணம் சொல்றேன். கோயம்புத்தூர் எங்கே இருக்குது, சிவ எங்கே இருக்குது? ஒரு ஜட்ஜு ஒரு கஷ்டமான தீர்ப்பு எழுதுறா இருந்தால் இந்த கோயிலுக்கு வந்து நைட்டு தங்கி இருந்துட்டு அந்த அம்மன் வந்து இப்படி எழுது அப்படின்னு அவருக்கு கனவுல வந்து சொல்லுமா. அதே மாதிரி தீர்ப்பு எழுதுவாராம். இன்னமும் என்னால் மறக்க முடியாது. பார்க்க அவர் சாதாரண மனுஷன் மாதிரி இருந்தார், ஆனால் ஜட்ஜு அப்படின்னாரு. அவர் என்னடா ரொம்ப பார்க்குறக்க ஜட்ஜு மாதிரி தெரியலையே அப்படின்னா, இந்த காலத்தில் தர்மத்தின் வழியில் போகிறவங்க இப்படித்தான் இருப்பாங்க அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னார். இதே நேரத்தில் அவர் ஏசி காரில் வந்திருக்கலாம், ஏன் வரணுங்கிற அவசியம் இல்லை. அவன்கிட்ட க எவன் எதிர்பார்த்தியோ அவன்கிட்ட காசை வாங்கி குமிச்சிட்டு போய்கிட்டே இருக்கலாம். ஆனால் இவர் நேர்மையான வழியில் போகிறவர். கோயம்புத்தூர் எங்கே இருக்குது, சிவ எங்கே இருக்குது, இவர் கை காசை செலவழிச்சிட்டு ஒரு நீதி எழுதுறதுக்கு தீர்ப்பு எழுதுறதுக்கு இங்கே வந்து தங்குவாராம். அப்போ அந்த மாதிரி நேர்மையா அப்ப கோயம்புத்தூர்லேருந்து வர்றாருன்னா அப்போ இந்த ஆலயத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறீங்க. ஸோ யார் யார் துன்பத்தில் இருக்கிறாங்களோ ஒரு ரூபாயில் துன்பத்தை நீக்கும், துயரத்தை நீக்கும், குடும்பத்தை காக்கும் ஓர் ஆலயம், ஓர் அம்மன். அப் அந்த அம்மனுக்கு கும்பாபிஷேகம். சிவகங்கையிலேருந்து பதினஞ்சு கிலோமீட்ரு. பரமக்குடி வந்து இந்த மாதிரி கொல்லங்குடி எங்கே இருக்குன்னு கேட்டால் சிவகங்கை பக்கத்தில் இருக்கும்பாங்க, இல்லாட்டினா காளையார் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கும்பாங்க. என்னுடைய ஊர் காளையார் கோயில். காளையார் கோயிலேருந்து மூணு கிலோமீட்ரு, சிவகங்கையிலேருந்து பதினஞ்சு கிலோமீட்ரு. சிவகங்கையில் நீங்கள் போட்டு பாருங்கள், மேப்பில் வந்தால் தான் ரூட், பஸ் ரூட்டில் தெரியும்ல. சிவகங்கை, நாட்டரசன்கோட்டை, கொல்லங்குடி. இங்கிட்டிருந்து வந்தால் காளையார் கோவில், கொல்லங்குடி. ஸோ இந்த அம்மனுக்கு கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்கு எனக்கு அந்த எனக்கு அந்த கோயிலுக்கு சம்மந்தம் இல்லை. நானும் ஒரு ப உங்களை மாதிரி ஒரு பக்தன். என்னை ஒரு வேதனை குடும்பப்படுத்துகிறாங்களா, அங்கே போய் ஒரு சொட்டு ஒரு சொட்டு கண்ணீர் வடிச்சிட்டு வருவேன், ஒரு பிரச்சனைகள் தீரும். அந்த மாதிரி எத்தனையோ குடும்பங்கள், கண்ணீர் சிந்துகிற குடும்பங்கள் ஒரு நல்ல நிலைமைக்கு வரணுங்கிறதுக்காக சொல்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.